கிறிஸ்துவுக்கான கண்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. இந்த நாட்களிலே இந்த தின தியானத்தை வெகு அழகாக ஒளிப்பதிவு செய்து அதை யூடியூபில் ஏற்றி நமக்கு அனுப்புகிற தம்பி பிரவீனுக்காகவும் என்னுடைய குடும்பத்தின் மக்களுக்காகவும் நான் நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து தேவன் தாமே எடுத்து பயன்படுத்தி அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக இப்படிப்பட்ட பணிகளை பயன்படுத்த நான் வாழ்த்துகிறேன். நீங்களும் செபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் கடிதம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். We need a content life. இந்த உலக வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது ஒரு தூண்டுதல், ஆசைகள் நமக்குள்ளே பெருக்கெடுத்து எனக்கு இது வேண்டும், இன்னமும் வேண்டும் என்று சொல்லுகிற மனநிலை உண்டு. எதையும் எப்பொழுதும் குறைத்து கொள்ள விரும்புகிற மக்களை நாம் காண்பது என்பதும் அரிதாய் காணப்படுகிறது. அடுத்தவரை பார்க்கும் பொழுது, அடுத்தவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நம்முடைய ஆசைகள் பெருகி இவை எல்லாவற்றையும் நான் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிற மக்களாய் காணப்படும். இன்றைக்கு ஐடி ஃபீல்டை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, ஒரே இடத்துல வேலை செஞ்சிட்டாக்க என்னுடைய வருமானம் அதிகம் கிடைக்காது. If I switch over the company, I will get a more money. So they are running behind the money. பல இடங்களில் பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு துணிகளை பார்க்கும் பொழுது, ஒரு மின்சாதன பொருட்களை பார்க்கும் பொழுது, இது என் வீட்டிலே இருந்தால் நன்றாக இருக்கும் என்கிற எண்ணங்கள் வந்து விடுகிறது. சில மக்களை பார்த்தால் வாகனங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள், அப்டேட்டிங். இதெல்லாம் காரணம் என்ன? இது எனக்கு போதும் என்கிற மனநிலை இல்லாத ஒன்றாய் காணப்படுகிறது. ஆனால் பவுல் எழுதும் பொழுது தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். நான் ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய செயல்பாடுகளிலே என் ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களை யோசிக்கிறவனாய் காணப்பட வேண்டும். சங்கீதங்கள் புஸ்தகம் 16ஆம் சங்கீதம் 2வது வசனத்துல, தேவரீர் என் செல்வம் உமக்கு வேண்டியதாய் இராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. இன்றைக்கு அநேக இடங்கள்ல அநேக காரியங்கள், கடின பாடுகளோடு வாழ்கிற மக்களுக்கு, தேவைகள் நிறைந்த மக்களுக்கு எந்த விதத்துல என் பங்களிப்பை காண்பிக்க முடியும், எந்த விதத்துல என்னுடைய தோழமையை காண்பிக்க முடியும்? அநேக மக்கள் பல இடங்களில் திருப்பணி ஆற்றுகிறார்கள். அவருடைய தேவை இருக்குமா இல்லையா என்பதை கூட நாம் யோசிப்பது கிடையாது. வட இந்திய பகுதியில் நடைபெறுகிற ஊழியங்களை தாங்குவது எப்படி என்று நாம் யோசிப்பது கிடையாது. யாராவது ஒரு labelled people if they come and ask anything, immediately they will support them. But without label, Many, many people are doing the wonderful ministry in North India and even in Tamil Nadu. நம்முடைய தோழமை எங்கே போகிறது? எனக்கு போதும், நான் இதை கொடுப்பது எங்கே என்று தெரியாதபடிக்கு இருக்கிறேன், அல்லது எனக்கு இது போதவில்லை போதவில்லை என்று காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறேன். ஒரு அருமையான கிராமத்துல ஒரு வயதான பெண்மணி வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு கூரை வீடு. அந்த வீட்டில் அநேக ஓட்டைகள், மழை காலத்திலே தண்ணீர் ஒழுகும். ஊரெல்லாம் போகும் பொழுது மக்கள் பேசிக்கொள்கிறார்கள், இந்த அரசன் ரொம்ப நல்லவர், அவரிடத்திலே போய் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செய்து விடுவார் என்று சொல்லி பெருமையாக அரசனை பேசுவதை கேட்ட அவள் இந்த வயதான நாட்களிலே அவள் புறப்பட்டு அந்த நகரத்துக்கு போனாள், அரசனை காண வேண்டும் என்று சொல்லி. தன்னுடைய மன இறுக்கத்தை, தன்னுடைய மன தேவையை சொல்லலாம் என்று சொல்லி சென்றாள். பெரிய மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களுமாய் அங்கு காணப்பட்டது. இவையெல்லாம் இப்படி இருக்கிறதே என்று சொன்னதை பார்த்த மாத்திரத்திலே இவளுக்கு ஒரு பயம், எப்படி பெரிய மாளிகையில இருக்கிற மக்களை பார்த்து பேசுவது என்று சொல்லி. அங்கே பார்த்தால் ஒரு எளிமையான ஒரு சிறிய வீட்டில் ஒரு தம்பதியர் இருந்தனர். அவர்களை பார்க்க இவள் சென்றாள். பேசலாம், நம்ம லெவல்ல கொஞ்சம் மேல தானே இருக்கிறாங்க, பேசிடுவோம் அப்படின்ட்டு போயிட்டான். போயிட்டு இந்த வயதான தாய் போனதும் பார்த்துட்டு, அம்மா பசியா இருக்கிறீங்க போல இருக்கு, கலப்பா இருக்கிறீங்களா, உட்காருங்கன்னு சொல்லி தண்ணி கொடுத்து சாப்பாடு கொடுத்து சாப்பிட வச்சுட்டு எங்கேருந்து வரீங்க என்னெல்லாம் விசாரிச்சாங்களாம். அப்போ அந்த அம்மா சொன்னிச்சு, என் வீடு இந்த மாதிரி மோசமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது. நிறுத்திட்டு நீங்க யாருன்னு கேட்டது. நான் அரசனை பார்க்க வந்தேன், பார்க்க போகணும், நீங்க யாருன்னு கேட்டது. உடனே அவங்க சொன்னாங்க, நாங்க தான் இந்த நாட்டினுடைய அரசன். நாங்க நீங்க இவ்வளவு எளிமையில் இருக்கிறீர்களா என்ற கேள்வியை கேட்டதும் இந்த தாய் தான் எதை சொல்ல வந்தாலும் அதை சொல்லவில்லை. என் அரசன் இப்படி இருக்கும் பொழுது என்னுடைய நிலை பெரிது அல்ல என்று சொல்லி அவள் புறப்பட்டு சென்று விட்டாள். அன்புக்குரியவர்களே, தேவை என்பது எல்லை கடந்தது. ஆனால் Content என்பது இருப்பவற்றிலே இனிமையாக வாழ்வது. அப்படி வாழ அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை கர்த்தாவே எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. ஆண்டவரே, நீர் தந்த வாழ்வை வாழ்கிற நாங்கள் உம்முடைய நாமத்துக்கு மகிமை சேர்க்கும்படியாக போதும் என்கிற மனதுடனே கூடிய வாழ்க்கையை பக்தியை வழிகாட்டி வாழ உதவி செய்யும், ஆசீர்வதியும். துதி கன மகிமை யாவையும் உமக்கு எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.